Hello friends, welcome back to our channel. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாட்ஸ்அப் சாட்ஸை ஒரு கியூஆர் கோட் மெத்தடில் எப்படி பழைய மொபைலேருந்து புது மொபைலுக்கு ஈஸியாக Transfer பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், லெஃப்ட் சைடில் இருக்கிறது பழைய மொபைல், ரைட் சைடில் இருக்கிறது புது மொபைல்னு வச்சுக்கோங்க. ஸோ ஓல்டு மொபைலில் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிட்டு செட்டிங்ஸ் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சாட்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தீங்க அப்படின்னா சாட் பேக்கப்புக்கு கீழே Transfer சாட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதே மாதிரி இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் ரெண்டு மொபைலுமே சேம் ஒய்ஃபைல கனெக்ட் ஆகிருக்கணும். ஐ மீன் எப்படின்னா, நீங்கள் இப்போ இன்னொரு மொபைலில் ஹாட்ஸ்பாட் போட்டிருக்கீங்கன்னா கூட அந்த ஹாட்ஸ்பாட்டில் ரெண்டு மொபைலோட ஒய்ஃபையும் ஆன் பண்ணி நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு உங்களோட புது மொபைல் இருக்குல்ல, புது மொபைலில் சிம் கார்டு எதுவுமே போடலனாலும் பரவாயில்ல, பழைய மொபைல்லே சிம் கார்டு இருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா பழைய மொபைலில் தான் சிம் கார்டு இருக்குது. ஸோ அந்த சார்ட் Transfer ஆக ஓகே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கியூஆர் கோடு வந்து இங்கே ஸ்கேன் பண்ண சொல்லி பழைய மொபைலில் காட்டும். ஐ மீன் லெஃப்ட் சைடில் இருக்கிற மொபைலில் காட்டும். புது மொபைலில் வாட்ஸ்அப் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களோட ஃபோன் நம்பரை கொடுத்துக்கோங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. இதில் முக்கியமானது அந்த ஹாட்ஸ்பாட்டில் ரெண்டு மொபைலும் கனெக்ட் ஆகியிருக்கணும். அப்படி கனெக்ட் ஆகியிருந்தால் தான் இந்த மெத்தட் வந்து ஒர்க் ஆகும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ புது மொபைலில் நம்ம கொடுத்த உடனே லெஃப்ட் சைடில் இருக்கிற பழைய மொபைலில் தான் சிம் கார்டு கிடக்கு. ஸோ அங்கே கோடு வந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ அந்த கா கோடை இங்கே நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே கொடுத்துருந்த அந்த Transfer Chats எல்லாம் வேணுமான்னு இந்த ரைட் சைடில் உள்ள மொபைலில் இப்போ கேட்டுச்சு பார்த்தீங்களா. ஸோ அதுக்கப்புறம் இந்த கியூஆர் கோடு வரும். இந்த கியூஆர் கோடை நீங்கள் நெக்ஸ்ட்டு ஸ்கேன் பண்ண வேண்டியிருக்கும். ஸ்கேன் பண்ணி முடித்ததும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே ஃபைல்ஸ் எல்லாமே Transfer ஆகும். ஆனால் பட் உங்களோட Transfer ஆகக்கூடிய ஃபைல்ஸ் வந்து என்ன சைஸ் இருக்குதோ அதை பொறுத்து டைமிங் வந்து ஆகும். ஜிபி கணக்கில் இருக்குது அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒன் பாயிண்ட் செவன் ஜிபி கிட்டே இருக்குது அப்படின்னா குறைஞ்சபட்சம் பத்து நிமிஷம் ஆகும் அந்த இது எல்லாமே Transfer ஆகி முடிக்கிறதுக்கு. அதே மாதிரி உங்களோட ஹாட்ஸ்பாட் கனெக்ஷனும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது நல்ல ஸ்பீடாக இருக்குது அப்படின்னா அந்த டைமிங் வந்து வேரியேஷன் இருக்கலாம். இதை விட கொஞ்சம் குறைஞ்சி கூட உங்களுக்கு குயிக்காக Transfer ஆகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ கூட நம்ம போட்டிருக்கிறோம், WhatsApp Chats எல்லாத்தையும் எப்படி பேக்கப் பண்ணி இன்னொரு டிவைஸ்லேருந்து இன்னொரு டிவைஸ்க்கு மாற்றுறது அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். அது பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக சாட் பேக்கப் எடுத்து வச்சுட்டு பண்ணக்கூடிய மெத்தடு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி மெத்தட் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு எதுவும் பேரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அந்த வீடியோ பார்த்துட்டு அதில் உள்ள பேக்கப் மெத்தட் ஒரு தடவை ட்ரை பண்ணி பேக்கப் எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணுறதுனாலும் ட்ரை பண்ணலாம். உங்களோட பேக்கப்ஸ் எதுவுமே வீணாகாது.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபரிங் பர்சன்டேஜும் ரிசீவிங் பர்சன்டேஜும் மாறுபட்டிருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ அதை நினச்சி நீங்கள் எதுவும் ஒரி பண்ண வேண்டாம். ப ஃபைனலாக உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி கம்ப்ளீட் ஆகும்போது கரெக்டாக ரெண்டுமே ஈக்குவலாக ஒரே மாதிரி உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி முடிச்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிற பழைய மொபைலில் ட்ரான்ஸ்ஃபரிங் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ இந்த பார்த்தீங்கன்னா இப்போ முடிஞ்சிருச்சு. பட் ரைட் சைடில் நமக்கு ரிசீவிங் ஆகிக்கிட்டு இருக்கிற மொபைலில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்திருக்கு. இந்த டிஃப்ரென்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை நினச்சி எதுவும் இது பண்ண வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ரிசீவிங் ஆகி முடிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இங்கே வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ ரிசீவிங் ஆகி முடித்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் இருக்கிற நம்மளோட டேட்டாஸ் இருக்கிற பழைய மொபைலில் வாட்ஸ்அப் வந்து லாகின்னு கேட்டுரும். அதுக்கப்புறம் இங்கே கம்ப்ளீட் ஆன உடனே அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் இருக்கிற மொபைலில் வாட்ஸ்அப் வந்து யூஸ் பண்ண முடியாது, லாகின் ஆகாது. ரைட் சைடில் இருக்கிற ரிசீவ் ஆகிக்கிட்டு இருக்கிற மொபைலில் ட்ரான்ஸ்ஃபர் எல்லாம் கம்ப்ளீட் ஆனதும் கீழே டன் கொடுத்துக்கோங்க. டன் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு உங்களோட ஓல்டு நேம் என்ன இருக்கோ அது அப்படியே ஷோ ஆகும். ஸோ நீங்கள் அப்படியே கன்டினியூ பண்ணணும்னா கன்டினியூ பண்ணிக்கோங்க, சேஞ்ச் பண்ணணும்னா சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் வந்து ப்ராசஸில் கொஞ்சம் நேரம் லோடிங்கில் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓப்பன் ஆகும் நார்மலாக. ரைட் சைடில் இருக்கிற மொபைலில் இன்ஸ்டாலிங்னு வந்தோடனே லெஃப்ட் சைடில் இருக்கிற மொபைலில் டன் கொடுத்துட்டு பேக் கொடுத்துக்கோங்க. நீங்கள் பழைய மொபைல் உங்களோட டேட்டாஸ் பழசு இருந்துச்சுல, அதில் நீங்கள் டன் கொடுத்து பேக் கொடுத்து ரெண்டு ஸ்டெப் பேக் வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து லாகின் கேட்டுரும். இப்போ நியூ மொபைலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட டேட்டாஸ் எல்லாமே நீங்கள் ஓப்பன் ஆகாத மெசேஜஸ் முதற்கொண்டு பாருங்கள், அப்படியே உங்களுக்கு இங்கே ஷோ ஆகும். ஸோ இப்போ லெஃப்ட் சைடில் இருக்கிற மொபைலில் பாருங்கள், உடனே லாகின் கேட்டுட்டா இனிமேல் இந்த பழைய மொபைலில் வாட்ஸ்அப் வந்து ஓப்பன் பண்ண முடியாது. உங்களோட இந்த நியூ டிவைஸில் மட்டும்தான் வாட்ஸ்அப் வந்து ஓப்பன் பண்ண முடியும். ஸோ சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஈஸியாக நீங்கள் இது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய் பாய்.